இரு ப்ரோ, இதெல்லாம் காட்டணும் ப்ரோ. அட்வென்ச்சரான இது தானே இதெல்லாம். பாரு ப்ரோ எப்படி இருக்கு பாரு ப்ரோ. தயவு செஞ்சு வரவங்க வந்து தனியாலாம் வராதிங்க.
சந்தன காற்றே செந்தமிழ்
வரவங்க வந்து தனியாகலாம் வராதிங்க. யாருன்னா கூட ஒரு ரெண்டு ரெண்டு பேர் ஒரு பேர் அழைச்சி கூப்பிட்டுன்னு வாங்க. அப்போதான் ரொம்ப சேஃபாக இருக்க முடியும்.
நிறைய
இல்லைன்னா அடிச்சு அடித்து பிடுங்கிட்டு போயினே இருப்பானுங்க.
மச்சான் ஸ்னேகா மட்டும் இங்கே கூட்டுன்னு வாடா மச்சான். நீ யாருக்குமே போய் தெரியல, ஸ்னேகா அவன் கூட்டிட்டு வந்தீங்கன்னா
ப்ரோ இந்த ஆஃப் ரோடிங்கு வண்டி இருக்கும் பார்த்தியா, இப்படி ஜம்பிங் பண்ணுற மாதிரி கல் மேல அந்த அந்த வண்டி இங்கே எடுத்துன்னு வந்தால் ஓட்ட முடியும் தானே?
ம் சரி
ஆனால் ஓட்ட முடியும்.
தாராளமா
ஆனால் மரங்க சாஞ்சிருக்கு, மரங்கள் சாஞ்சிருக்கு.
ஓட்ட தெரியும் உனக்கு.
போகாதே நீ பிரிந்தா. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபால்ஸு கிட்ட வந்துட்டோம். ஆனால் வர வழி தான் ரொம்ப டேஞ்சராக இருக்குது. சத்தம் கேட்குதுங்க உங்களுக்கு?